அறுபத்தி நான்கு கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, மகாகுருநாதர் தேரைய சித்தர் பற்றி பார்க்க போகிறோம். மகாகுருநாதர் மகாசக்தி படைத்த சித்தர். இவர் வந்து அற்புதங்கள் நிறைய நம்ம வாழ்க்கைக்கு நடத்தி வைப்பார். நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் நடத்தி வைப்பார். இவர் மகாசக்தி படைத்தவர், அஷ்டமா சித்தி நிலை அடைந்தவர் மகாகுருநாதர். இவர் வணங்குறதுனால நம்மளோட வாழ்க்கையில என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மகாகுருநாதரை மன தூய்மையுடனே நாம் வழிபாடு பண்ணணும். ஒரு அழகான பலகை, மாம்பலகையாக இருந்தாலும் சரி, இது போன்ற தூய்மையான ஒரு பலகைக்கு மேலே செம்மண்ணால மொழுகி அதில் கோலமிட்டு அந்த கோலத்துக்கு மேலே மகாகுருநாதர் தேரை சித்தரோட திருவுருவ போட்டோஸ் வச்சு நாம் தீபம் ஏற்றி அவருக்கு உண்டான நெய்வேத்தியங்கள் படைச்சு வழிபாடு பண்ணலாம். ஒரு அஞ்சு முக்கு குத்து விளக்கு ஏற்றி மகாகுருநாதருக்கு பிடித்தமான பூக்கள், சிகப்பு கலரு, வெள்ளை கலர், இந்த மாதிரி அனைத்து கலரையும் அவருக்கு பிடிக்கும். மகாகுருநாதர் அந்த வர்ணங்கள் எல்லாத்தையும் ஆர்ப்பாத்தமாக ஏற்றுக்குவார். இதை நம்ம ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணக்குள்ள நம்மளோட வாழ்க்கையில மகாசக்திகள் கிடைக்கும். மகாகுருநாதருக்கு இப்படி ஒன்று அலங்கரித்து போட்டோ திருவுருத்துக்கு அந்த உருவத்துக்கு அலங்கரித்து ரோஜா பூக்கள், ரோஜா வர்ண வஸ்திரங்கள் இந்த மாதிரி நம்ம சாத்தலாம். அவருக்கு உண்டானது வெள்ளை வஸ்திரம் சாத்தலாம், ரோஜா வஸ்திரங்கள் சாத்தலாம், ரோஸ் கலர் வஸ்திரங்கள் சாத்தலாம். இது ஒன்று அவருக்கு பிடித்தமான நெய்வேத்தியம் வந்து வெண்பொங்கல் மிளகு போட்டு நல்லா அவருக்கு நம்ம நெய் ஊற்றி சமர்ப்பணம் பண்ணலாம். அற்புத பலன் தரும். இதுல நம்ம அவரு ஆத்மார்த்தமா தியானம் பண்ணணும். நம்ம அப்படி ஆத்மார்த்தமா தியானம் பண்ணக்குள்ள நம்மளோட வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றியை நம்ம உணர முடியும். அதுல நம்ம வாழ்க்கைக்கு தேவையான என்னென்ன வெற்றிகள் அடைவோம்னு பார்ப்போம். அதுல நம்மளோட ஜாதகத்துல சூரிய பகவானோட கிரகத்தை பிரதிபலிக்கக்கூடியவர், சூரா சூரிய பகவானோட அம்சத்தை நிறைந்தவர். மகாகுருனால வழி மகாகுருநாதரை நம்ம வழிபாடு பண்ணக்குள்ள நம்மளுக்கு உண்டான சூரிய பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்களை விளக்குவார். நம்ம குடும்ப ஒற்றுமையை வளர்த்தி கொடுப்பார். நம்ம குடும்ப ஒற்றுமையா இருக்கிறதுக்கு வழிவகை செஞ்சு கொடுப்பார். நம்ம பெண்களுக்கு ஏற்படும் வயிற்று வலி, இடுப்பு வலி போன்றவர்களை குணப்படுத்துவார் மகாகுருநாதர்.
பெண்களுக்கு உண்டான இடுப்பு வலி, வயிற்று வலிகளை இது போன்ற நோய் இருந்ததுன்னா அதை நீக்கி வைப்பார். பெண்களுக்கு பெண்களுக்கு உள்ளார பிரச்சனை இருக்கும், பெண்களுக்கு பெண்களுக்குள்ளார இருக்கிற பிரச்சனையை தீர்த்து வைப்பார். பெண்களுக்கு பெண்களாலேயே பிரச்சனை ஏற்படும். இது போன்ற பிரச்சனைகளை மகாகுருநாதர் தீர்த்து வைப்பார். அதுக்கு அடுத்தது தீராத தலைவலி, இடுப்பு வலி இது போன்ற வலிகளை நீக்கி கொடுப்பார். மகாகுருநாதரிடத்துல ஆத்மார்த்தமா நான் சம சரணடைஞ்சமா நிச்சயமா நீக்கி கொடுப்பார். நம்ம உடல்ல ஏற்படுற அலர்ஜி, ஒவ்வாமை நோய்களை சரி செய்வார். அதே போன்று வீண் பழி அவமானங்கள்ல இருந்து நம்மளை பாதுகாத்து நம்ம வாழ்க்கைக்கு தேவையான வெற்றி புகழை தருவார். அதுபோன்று நம்ம நம்ம எதிரியினால வக்கிர எண்ணங்கள் படைத்து எதிரியில் இருக்கிற துன்பத்தை நீக்கி நம்மளோட வாழ்க்கைக்கு மகா சக்தி கொடுப்பாரு. நம்மளுக்கு வாக்கு பலித்தம் ஏற்படும். மகாகுருநாதரை நம்ம வழிபாடு பண்ணக்குள்ள வாக்கு பலித்தம் ஏற்படும். எந்த பிரச்சனைகளும் நம்ம சுலபமா ஹேண்டில் பண்ணி அதுல தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி நிலையை மகாகுருநாதர் கொடுப்பார். அவருக்கு நம்ம பூஜை செய்ய வேண்டிய நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை நாள்ல அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம இந்த பூஜையை ஞாயிற்றுக்கிழமை நாள்ல தொடங்கினோமா சிறப்பா நம்மளுக்கு நல்லது நடக்கும். இது போன்ற மகாகுருநாதர் தேரைய சித்தரோட திருவடியில நம்ம சரணடைகிறதுனால இன்னும் அற்புத பலன்களையும் மகாசக்தியும் நம்ம அனைவரும் பெற முடியும். ஏன்னா மகாகுருநாதர் சித்தர்கள் அனைவருமே இப்பிரபஞ்சத்துல சூட்சம ரூபத்துல நம்மளை ஆட்கொண்டுட்டு இருக்காங்க, நம்மளை சுத்தி இருக்காங்க. அவங்க வந்து வீடுகளில் வழிபட்டாலும் நிச்சயமா வந்து தரிசனம் கொடுத்து நம்மளுக்கு தேவையான பரிபூர்ணமும் அனுகிரகத்தையும் அருளாசியும் கொடுப்பாங்க. அது போன்ற ஜீவ சமாதிகளுக்கு போய் வழிபாடு பண்ணாலும் நிச்சயமா கொடுப்பாங்க. அதே போன்று ஆலயங்கள்ல போய் வழிபாடு செஞ்சாலும் நிச்சயமா மகாகுருநாதர் நம்மளுக்கு பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் தந்து நம்மளை வழிநடத்த காத்து கொண்டு இருக்காங்க. எல்லா மகாகுருநாதருக்கும் இந்த மகா சக்தி இருக்கு. ஏன்னா சித்த நிலையில இருக்கிற அனைத்து மகாகுருநாதருக்கும் மகா சக்தி படைத்தவங்க, அற்புதங்கள் நிறைந்தவங்க. நம்மளுக்கு உண்டான நம்ம வாழ்க்கைக்கு உண்டான சகல பிரச்சனையும் தீர்க்க வைக்கக்கூடிய மகா சக்தி படைத்தவங்க. இதெல்லாம் நீங்க மகாகுருநாதரோட பாதத்துல ஆத்மார்த்தமா போய் மகாகுருநாதரோட திருவடியில நம்ம சரணம் அடையிறதுனால நிச்சயமா நம்ம வாழ்க்கைக்கு தேவையான கிரகதோஷங்களா இருந்தாலும் சரி, மன சஞ்சலங்களா இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனையா இருந்தாலும் சரி, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லைனாலும் சரி, இது போன்ற நம்மள பொருளாதார பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, மன நிம்மதி இல்லைனாலும் சரி, இது போன்ற அனைத்து பிரச்சனையும் நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து சகல தோஷங்களையும் துன்பங்களையும் நீக்கக்கூடிய ஆற்றல் மகாகுருநாதர் மகா சித்தர்களுக்கு உறுதியா இருக்கு. அவங்க பாதத்துல நம்ம ஆத்மார்த்தமா போய் அவங்களோட திருவடியில நம்ம சரணடைஞ்சு அவங்களோட திரு போற்றிகளை நம்ம போற்றி புகழ்றதுனால உறுதியா நம்மளுக்கு மகாகுருநாதர்கள் பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் தருவாங்க. நம்ம மகாகுருநாதர் தேரைய சித்தரோட திருவடியில நம்ம அனைவரும் சரணடைவோம். நம்ம இவ்வாழ்க்கையில வெற்றடைவோம். இது ஒரு அற்புதமான பதிவு, அனைவரும் பயன்பெற வேண்டும்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.